ஆறு அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே. ஆறடி மண்ணு தான் நிரந்தரம் இந்த உலகத்திலே. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே. ஆறடி மண்ணு தான் நிரந்தரம் இந்த உலகத்திலே. ஆறடியோ நிரந்தரம் இல்ல பூமியில உனக்கு. உன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு. உன் மேல ஒருவன் படுக்க வருவான் போட்டு பாரு கணக்கு. ஆறு அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளான இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு.
ஏம்மா அழுவுற?
ஏமா ஏன் என்ன பார்த்து பயப்படுற?
சினிமா
அப்பா அடிப்படி பயப்படுறியா? அப்பா திட்டுவாடு பயப்படுறியா? காலை கூட விட சொல்றியா?
ஏம்மா இப்படி பெரிய வார்த்தை பேசுறீங்க?
என் பொண்ணை தான் அடிக்க மாட்டேனா?
ஆவா அம்மா, நீங்க மனசு மாறி திருந்துறீங்க, எனக்கு அதுவே போதுமா. இப்பதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா? நந்தவனம் போலாமா?
அங்க பாரு,
வாங்க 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 வாங்க.
மாமா போலாம்.
நந்தவனத்துல வந்து நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு முக்கியமான வேலை.
சொல்லு சொல்லு.
அவளை அந்த கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன்.
ஆ சரி.
நீ லவ்வுக்குன்னு தள்ளிடு.
லபுகு லபுகு லபு லபு என்ன லபுகுன்னு சொன்னா லபுகுன்னு தான் சொன்னா என்ன?
ஆமா. ஏ வர வர எவ்வளவு அழகலா.
ஏமா என்கிட்ட லபுகுன்னு சொன்னேன்.
ஓ ஹலோ, எவ்வளவு அழகழகா இருக்கு பத்திய மலர்லாம். இதை பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷம் ஏற்படுமே.
ஆமாம்மா. ம், எப்படி சொல்லுங்க?
ஆமா தானே? நிஜமாவா?
ஆமா
சொல்லுடி நீதான்.
சொல்லுமா.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே.
அழகான ரோஜா
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே. ஆத்து மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்கோலம் ஓடி முடுக்கி புடவெடுத்து ஓடி வருவாண்டி. பார்த்தா ஊர் வழங்கான் பிள்ளை நல்ல மாப்பிள்ளை, கையும் அழகு காலும் அழகு கட்டழகு நான் பார்த்து பொண்ணு கேட்டாலும் ஓஹோன்னு சொல்ல மாட்டாண்டி. அகநகை சேல ஆளையொரு வேலை அரண்மனை
ஐயோ டபுள் பூவா.
எனக்கு அது வேணும்டா.
ஓ ரொம்ப ஆயிரத்தி என்னால யாரும் முடியாது. ஒவுத்து வலிக்குது.
யோசிச்சு பாரு. நானும் ஏறி போயிட்டேன்.
ஐயோ ஐயோ,
அம்மா
ஏமா?
என்ன பண்ணீங்க பார்த்தாயா? அந்த மலருக்கு பக்கத்துல பாயிடந்து கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பு தவறி விழுந்தா என்னம்மா ஆகுறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவாரு.
என்ன வேலூர் போயிடுவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும்?
வேணுமே.
என்கிட்ட சொன்னா நான் கொண்டு வர போறேன்.
பறிச்சு தரியா? எனக்காகவா?
ஆமா, இத கொண்டு வரமா.
சரி ஏறுமா. லகு லகு லகு.
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யார் இந்த ஆம்பளை?
ஐயோ
இறந்து போன பிணத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொன்னை கொடுப்பாய் பரசாத்தப்படுகின்றது.
ஐயோ பணமா பட்டு இனி பறிக்காத.
பண்ண மாட்டோமா?
அது இருக்கிற காவல்கார கைது. நீ உள்ள போ.
நோ கேட்டா கேட்டியா?
கேட்டு நீ கேட்டியா?
நோ கேட்டுமா? அதுக்கா திரும்பி வந்துங்களா? எப்படியா?
ஏய் எவ்வளோடா? 10 லட்சம் தான் சொன்னாங்க.
10 லட்சம் பொண்ணா பாதி ராஜ்யமா மொத்த ஊருயா.
எனக்கேவா? ஐயோ
ஓ தள்ளி இருந்துனா அவள் மொத்த போட்டுருக்கோம்.
ஏ வா, அந்த சகாதர் பொண்ணு எவனா கட்டி வச்சிடலாம்.
சூப்பர். ஓ வாமா, என்ன அவசரப்படுற? இப்போ போய் அந்த பொண்ணுகிட்ட சம்மதம் கடை தருமா?
ஏ எனக்கே போனா கூட கல்யாணம்.
தராது, சம்மதம் தராது.
ஆமா,
ஏன்னா மணார் அடிச்சு சித்திராத பண்ணிக்கிற போடின்னு சொல்லும்.
இப்ப யார கேட்க?
முக்கியமான ஆள் போனா உடனே சம்மதம் வாங்கிடலாம். அந்த பொண்ணுக்கு அப்பா உனக்கு வீட்டுக்காரு எனக்கு ஏச்சுமா?
ஓ my God, எங்க வீட்டுக்காரர் தானே.
S S, அவர்தான்
பெண்ணா பிறந்து விட்டால் மட்டும் போதாது, பெண்ணா பிறந்து விட்டா அனைத்துமே ஆவது பெண்ணால் சாவது பெண்ணால்.
சாதிக்க வேண்டும். அழிவதும் என்ன, சகலமும் என்ன,
ஒரு பெண் நினைத்தால் இதே வரலாறு வீணை.
அதே விரலா வித்தத்தை கலக்க முடியும். டிங் டிங் டங்கடா முத்தாத கோபாலான் கமான்.
அம்மா எப்படி கலக்கு கலக்கு கலக்குற.
இது என்ன கொடுமை? என்னுடைய மகளுக்கு பேர்பட்ட ஒரு கொடுமையா? கோபத்தில் என்னுடைய மகளை சாகடிக்க சொல்லிட்டோம். அந்த பாவி சண்டாளி ஒரேடியா சாகடித்தாலே என்னவோ என்னுடைய மகன் நிலைமை என்ன ஆனதோ தெரியவில்லை. இறைவா.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையிறங்கி ஒதுங்கி நின்றால் வாடும் ஓடும். அமைதியான நதி நிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். தென்னை இளம் கீற்றினிலே தென்னை இளம் கீற்றினிலே தாலாட்டும் தென்றலது, தென்னை இளம் கீற்றினிலே தாலாட்டும் தென்றலது. தென்னை தனை சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்ந்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலது, ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நாணலது. காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் விழுவதில்லை, காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் விழுவதில்லை. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். ஓ ஓ.
அந்த பாவிடத்தில் சொல்லிட்டு என்னுடைய மகனை சாகடித்துட்டார். அழகு, என்னுடைய மகன் நிலைமை என்ன?
நீங்க ஏதுங்கிறீங்க எனக்கு தெரியாதுமா. பொண்ணு பிடிக்கல கிணறா குட்டமா தள்ளுன்னு சொல்லிட்டுமே அவ தள்ளிட்டாலே என் பொண்ணே செத்து போச்சேன்னா இருக்கிறேன். இலவசமா சாவல உயிர் எடுத்தாங்கிறாங்களா மகாராஜா?
என்னுடைய மகளை எதுவும் செய்யலையா?
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
போயா சீமா, என் சீமானே பாத்தீங்களா? என் சீமான்
அழுதுங்கிறாங்கன்னா இடுப்பு ஆயுதுங்கிறா. ஐயோ என்னயா ஆயுது இடுப்பு ஆயுதுங்கிறீங்க? ஆ பார்த்தேன் நான் தான்.
டேய், கண்டு போகுது.
போயா போயா. ஆனா தான் நம்ம உனக்கு சேர்க்க மாட்டேன் கிட்ட கூட. ஆமா பின்ன ஆயுதுங்கிறாங்க. அப்போ போய் இப்படி இப்படி.
அட பாவி,
போயா.
போத்தா.
டேய்,
என்னதா? ஆஹா வேலைக்கு
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஏன் அழுவுறீங்க? எதுக்கு அழுவுறீங்க?
சும்மா
கோபத்துல சொல்லிட்டேன்.
ஏன் அழுவுற?
அம்மா அடிக்காதுமா, மூஞ்சி அந்த அடிக்காது, பேச அந்த அடிக்காது.
அப்படிலாம் செய்ய மாட்டேன். என் தெய்வம்டா, என் தெய்வம்.
தெரியும் தெரியும், நீ ஏன் வேறுன்னு சொல்லிட்டு பேசுற மட்டும் கை வைக்காது, வேற யாருன்னா வை.
இங்க வாங்க. எனக்கு நம்ம பொண்ணு எங்கன்னா கிணத்துல தள்ளிடுவேன் அப்படின்றதாலதான் அழுதுட்டு இருக்கிறீங்க.
என்ன? ஆமா ஆமா.
நான் ஏன் அப்படி பேசுறேன்? எனக்கு கேட்க யாருமே என்ன கேட்டு இருந்தாங்கன்னா உனக்கு பதில் சொல்லிருப்பேனே.
ஆவா ஆவா ஆவா.
ஒரு 5 நிமிஷம் போது.
எங்க அம்மா
என்ன பண்ண போறேன்?
எங்க அம்மா
நான் ஏன் அந்த மாதிரி பேசுனேன்னா, பாக்குறவங்களா என்ன காரி காரி துப்புறாங்க.
எதுக்காக
ஆமா, ஆனா அவங்க ஏன் காரி துப்புறாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்காக
சொல்லுடா நீ
எதுக்கு காரி துப்புறாங்கன்னு எனக்கு தெரியும்.
எதுக்காக துப்புனாங்க?
சொல்லு சாமி.
வாயில எச்சிக்கிட்டு துப்புறாங்க. நீ கூட அதான் பண்ணீங்க.
என்னங்க இங்க பாருங்க, என்ன நம்ம பொண்ணு எங்கன்னா கிணத்துல தள்ளிவிட, அதுக்காகலாம் இல்ல.
ஐயோ ஐயோ.
டேய் டேய், என்னடா ஆச்சு? டேய் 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 டேய், என்னடா ஆச்சு?
பின்னாடி எல்லாம் அடக்கமா தான் நடக்குது.
ஆ ஆ ஆ
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? நல்லா தானே இருந்த?
Low BP.
Low பிபியா?
ஆமா.
சரி போய் ரெஸ்ட் எடு போ.
ஐயோ இல்லப்பா, எனக்கு டீ வந்தோமா.
வேற என்ன?
ஐயோ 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 ஐயோ, போடா அப்படி.
இங்கெல்லாம் சொன்ன வராது. ஏன்னா இதோட விட்டுற மாட்டேன். நான் ஊர்ல போய் போய் அவங்களுக்கும் அப்படிதான் வேணும்.
உங்க பக்கத்துல அப்படிதான்டா. ஆமா அப்படிதான்.
ஏய்,
டேய் வாமதேர்,
கொத்தி எடுத்துருவா.
என்னங்க பிச்சை எடுப்பியா?
என்ன
பிச்சை எடுத்துலாம் வாங்கி வந்து கொடுத்தாவில்ல.
பிச்சை எடுக்க மாட்டேன்.
நம்ம பொண்ண நான் போய் கிணத்துல தள்ள சொன்னேன், எதுக்காக?
எதுக்காக?
ஏவா
அது நீங்களா கோவத்துல பேசிட்டு போயிட்டீங்க.
ஆவா
நான் அந்த மாதிரி பேசுறது காரணம் இருக்குது.
இல்லப்பா.
பாக்குறவங்களா என்ன திட்டுறாங்க, இவ இரண்டாம் தரமா வந்திருக்கிறா, முதல் தாரத்தின் குழந்தை பத்துமதிக்கு ஒரு நல்ல முதல்ல கல்யாணம் பண்ணி வைப்பாளா, இவ ரெண்டாம் தரம் இவ கொடுமை காட்சி கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டா அப்படி இப்படின்றாங்க.
ஆவா அப்பா.
அதனாலதான் நான் நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அவ போற இடத்துல சந்தோஷமா இருப்பா.
ஆவா
அதனாலதான் இருந்தா அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும்னு சொன்னேன்.
நீ என்ன எப்பவுமே தப்பா
அப்பா
வசந்தா, உன்னை போய் நான் தவறா நினைச்சேன் பாத்தியா?
போங்க நீங்க.
அது காலைல வியாதுங்க, காலைல வியாது.
உன்னை போய் நான் தவறா நினைச்சேன் பாத்தியா?
ரைட்டு.
நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன பாரு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு கூட சந்தோஷம் தாங்க.
வசந்தா, இப்பொழுதே செல்கின்றேன். நாடு நாடாக சென்று நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து அழைச்சிட்டு வந்து நல்லதொரு மாப்பிள்ளையை பார்த்து என்னுடைய மகளுக்கு
ஐயோ, நான் பம்பா போச்சே. இந்த போய் மாப்பிள்ளை பாப்பாங்க.
இல்ல வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? மாப்பிள்ளை நானே பார்த்து.
ஆமா, வே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
ஆமா நானே
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னர், அவங்க பையன் சிவமணி, தங்கமான பையன்.
எப்பேற்பட்ட இடம், ஒரு மன்னனுடைய மகன். அப்படியா?
ஒரே நாடு, ஒரே மன்னர், ஒரே இளவரசர், தங்கமான பையன்.
டேய், எல்லாருக்கும் ஒரே நாடு தான்.
ஆமா ஆமா சார், தங்கமான பையன்.
என்னங்க நம்முடைய மரும பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தைக்கு எதிர்த்து பேச மாட்டான்.
ஆமா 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 ஆமா, ரொம்ப அடக்கமான பையன்.
அடக்கமான பையன்.
அவன் மூஞ்சில எட்டுவாதி, ஏன் மாமா என்ன ஒத்திக்கிறேன்னு கேட்க மாட்டான்.
டேய், நாமே என்ன உதவி?
நீ வாயில பால் ஊத்த அவன் குடிக்க மாட்டான், வெளியே வந்து விழுந்து கிடக்கும்.
ஏன்
ஏன்னா அவ்வளவு அடக்கமான பையன்.
பாலை குடிப்பதற்கு அவ்வளவு அடக்கம்.
ஏன்னா அவன் செத்து
என்னது ஏதாவது ஒரு சொன்னா
சொல்லிடலாமா?
ஒண்ணு இல்லைங்க, என்னன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு செய்து கொடுங்களேன்.
போன போன சொல்லிடலாமா?
என்ன விஷயம்?
இங்க வாங்க. இங்க இது எங்க தங்குங்க?
எஜமா, அந்த மாப்பிள்ளை ஐயோ எங்க அம்மா தாலியா இருக்காளா வராடா கோவிந்தாமி.
என்னடா சொல்ல வர? என்ன சொல்ல வர?
எனக்கு என்னன்னா நான் பார்த்திருக்க மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு திருமணம் செய்து வைப்பேன் ஒரே ஒரு சத்தியம் பண்ண
ஐயோ ஐயோ அம்மா, சத்தியமான கூடாதான்.
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு
சாமியார்.
ஐயோ
சொல்லியிருக்கிறேன்.
அரண்யம்மா தாய் கோயில் முன்னாடி சத்தியம் பண்ணி கொடு.
அந்த பொண்ணை காப்பாத்தான் தெய்வமே, சத்தியம் பண்ணக்கூடாதான்.
தெய்வம்
ஐயோ இந்த ஆள் ஊமை ஆயிடணுமா?
என் தெய்வமே.
வசந்தரா, நம்முடைய மகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்ன
கோவிந்தா
ஆமா
இதுவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. இதுக்கு போய் நான் தடை இருப்பேனா?
முருகா, இந்த ஆள் ஊமை ஆயிடணுமா?
நீங்க தனியா இருக்க மாட்டீங்க. நீங்க என் தெய்வமாச்சே, என்
வேற யாரு?
ஐயோ ஊமை ஆயிடணுமா?
தெய்வம், என் சாமி. உன் சொந்த பந்தரம் வந்தாங்கன்னா அவ யார ரெண்டாம் தரமா வந்துக்கிறா, அவ பாத்துக்கிறமா, அப்படி போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஐயோ சத்தியம் பண்ணக்கூடாதான், இல்லைன்னா ஊமை ஆயிடணுமா?
உம்மா தாலியா இருக்க உங்க கலக்க முடி விட்டுருவான்னு நினைப்பேன். நீங்க வேற.
அவங்கள பத்தி கவலை இல்லை நமக்கு.
ஏங்க நீங்க சத்தியம் பண்ணுங்க, உங்க ஆளுக்கு நான் செருப்பு இருப்பேன், நான் செருப்பா இருப்பேங்க.
ஐயோ தெய்வமே, இவர் ஊமை ஆயிடணுமா?
சத்தியம் பண்ணாதான் உனக்கு திருப்தியா?
ஆமா
சரி, உன்னுடைய விருப்பத்துக்கே நான் வரேன்.
தேவை.
நம்முடைய மகளுக்கும் நீ பார்த்திருக்க அந்த மாப்பிள்ளைக்கும் திருமணத்தை செய்து வைப்பேன்.
ஐயோ சத்தி பண்ணிட்டியா? அந்த மாப்பிள்ளை உயிரோடு இல்லை, அவன் செத்து போனான்.
ஆனா பாவி, இந்த மண்ணில அம்மா புத்தி
அல்பா பண்ணி புண்டவரன் ஆரவமா
ஓடு.
ஆணவமா தரணி தாம் ஆ ஆம். இங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது. 17ஆம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சல்லியன் மாண்டான், சகுனி மாண்டான். இன்று 18ஆம் நாள் யுத்தம். துரியோதனும் பீமசேனனும் மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் ஏன் அடிச்சுக்கிறாங்க தெரியுமா? எல்லாம் சொத்துக்காக தான் பங்காளிங்க. பாவம் பீமசேனன் அழுகிறான், தேம்பி தேம்பி அழுகிறான். துரியோதன் பாவம் பார்த்து கொண்டிருக்கிறான். ஏன் அடித்துக்கிறார்கள்? சொத்துக்காக. ஏன் தம்பி ஒரு அடி எடுத்துக்கினா நான் விடமாட்டான், விடமாட்டான். கேசில் போய் மொத்தத்தையும் விட்டு வந்துருவான், இங்க விடமாட்டான். நம்ம தம்பி கூட்டா நான் விடமாட்டான். அதனால தான் ஆட்சின்னு சேர்த்தானுங்க. இப்போது பீமசேனன் பின்னாடி போய் கொண்டிருக்கிறான், துரியோதனன் முன்னாடி மாறு வேடத்தில் போய் கொண்டிருக்கிறான். அழுகிறான், துடிக்கிறான், கதறுகிறான். 5 வீடாவது கொடுத்திருக்கலாம், நாடாவது கொடுத்திருக்கலாம், கொடுக்கவில்லையே என்று இப்போது அழுகிறான். அழுது கொண்டிருக்கிறான் தம்பி. ஆ
வரான்னு பாக்குறேன். போ பண்ண வரல. எனக்கு தேவையில்லை, ஆம்பளை தேவையில்லை. தெய்வஸ்தான் போடா. டேய் டேய், ஐயோ அடிச்சுட்டாண்டி. தேங்க பாரு, நீங்க படிச்சு குட்டி தேங்க பாரு. சார் எப்படி அடிச்சிச்சு வாங்க.
இந்த நல்ல நேரத்திலே ஊர் நாட்டாமக்காரர் அடியனுக்காக 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லொரு தர வேண்டும் என்று அந்த ஆண்டவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் கொடுக்கவில்லை, கொடுப்பார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். தரணி வந்து விட்டார்கள்.
வாங்க, நான் ஒரு பாவமும் பண்ணல.
தங்க பூமியை நோக்கி வந்து விட்டார்கள் இருவரும்.
நீங்க பாக்குற கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க, அடிக்க வேணாம்.
பாவம் துரியோதனன் அழுது கொண்டிருக்கிறான். வந்தான் பீமசேனன்.
போட்டு அடிக்க போறான், கும்பிடு போறான் பாருங்க.
டேய் பிராடு இவன் பிராடு. லா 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 லா.
ஏய்,
ஓ
நீ அடி, இன்னொரு அடி. நீ அடிச்சு பாரு என்ன. நீ அடிச்சா இப்ப நான் போயிடு. எங்க என் தக்காத்துல சொல்லி கொடுத்தா உனக்கு?
ஆண்டா துட்டியா சொன்னா பார்த்தாதா என்ன நினைச்சுக்கிறா?
எவன் சொல்லி கொடுத்தா அடிக்க சொல்லி? எவன் சொல்லி கொடுத்தாடா?
புருஷுக்கு ஆந்திரா கேரளா தமிழ்நாடு எல்லாம் போட்டு அடிச்சுக்கிட்டு எப்பா பானா விட்டுரு.
கேளுடா, கேளு. எவனா சொல்லி கொடுத்தாடா? எவனா?
எப்பா
நான் இல்லாத எவன் வந்துட்டான் உனக்கு? போ, அடிக்கிறான் பாரு.
என்ன பாத்துட்டியா? என்ன பாத்துக்கணும் கேளு. என்ன பாத்தியா? என்ன கேக்குறா? போ.
என் மேல என்ன கை வச்ச? என் மேல என் கை வச்சு
எங்க அம்மா கராத்தே பேச்சு தான் தெரியும்.
அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன்.
ஐயோ அங்கெல்லாம் தொடாத, அங்கெல்லாம் தொடாத.
என்னடா கை மேல?
நீ சொல்லி கீச்சு போடுவா, நான் கேட்டு
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஐயோ ஆ போக. இதான் ஆம்டா முண்டா சண்டை பாத்துங்க. நாளைக்கு தெரியலன்னா கத்துக்கின்னு போங்க. இப்படித்தான் அடிக்கணும். இது மாதிரி தான் நீங்க அடிக்க போறீங்க பாருங்க. ஓ இப்படித்தான் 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 திரும்பி நீ சொல்ல பக்குன்னு குத்திங்க.
மாட்டேங்கிற ஒரு நடிப்பு தானே. அட்ரா டேய், அட்ரா டேய், அடி
அவ்வளோதான். ஏன்னா ஓவரா போனா அவங்க ஏறிடுவாங்க.
அட்ரா டேய், அடி.
அவ்வளோதான். அது ஒரு லிமிட்டா தான் பயத்தோட இருக்கணும். அந்த பயத்தை மீறினாக்கா அவங்க ஏறிடுவாங்க.
எவனோ சொல்லி கொடுத்துக்கிறான், கத்து கொடுத்துக்கிறான். இதுக்கப்புறம் பேரிடு உன்ன டேய்.
நாயா இப்பெல்லாம் சண்டை போட்டுக்கிறீங்களா?
வந்துரு. அட்ரா அடி.
அடிச்சுக்கிறியா?
அடிக்கிறியா?
ஓ நீ கிளியா நிக்கிற போருமா?
ஏய் டோரா ஸ்டாப்.
என்னடி காரி மீரா காரி சொல்ல?
நிறைய வேச்சு ஆச்சு நடக்கிறா.
ஏய், இவெல்லாம் ஒரு பெண்ணா?
பாவம் யாரு நீ தாலி கட்டா நீ உனக்கு தான் தெரியும்.
இவா
என்ன கேக்குறா?
நீ சப்போர்ட் பண்ணீங்க
சப்போர்ட் பண்ணாக்கா நான் 4 நாள் எல்லாம் தெரிஞ்சுக்குமா? நான் போ
என்ன நாலு நாள் தெரியும்?
ஏன்னா காட்டி கொடுக்குறீங்க நீங்களே சிரிச்சி. அதான் ஒண்ணு இல்ல,
என்ன என்னடி சொல்ல வர?
ஒரு ஆம்பளை கட்டி கொடுக்கல எங்க அப்பா அம்மா, இந்த மாதிரி ஒரு ஆளு கட்டி கொடுத்துட்டாங்கன்ற.
அவங்க அதுக்கு சிரிக்கல.
நானு அந்த பையன்
நான் என்ன சொல்றேன், என்ன அடிக்கட்டும்.
நான் என்ன 4 நாள் எதனா தெரிஞ்சு விடுவோமா? நான்
நாலு நாள் இல்லையா போற இடத்துலயா
என்ன நாலு நாள்
வெளியே போய் வந்தேன் 4 நாள் நான் இருந்தேனே.
கேட்டியா கதையே? என்ன அடிக்குதுன்னா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி.
அது அவங்க சாமாத்தியம்.
ஆனா நீ அடிக்கிற அடி வலிக்குது.
என்ன தூக்கம் இந்த கீ போட்ட சொல்லிங்க போடு.
ஏய், அடிக்கிற அடி வலிக்குதுதான்.
ஆ
தேய்ச்சி விடுறதுக்கு உள்ள ஒரு 3 போர்டுக்கா இருக்காங்க.
இருக்கிறாங்களா? ஆ
ஆனா நீ என்கிட்ட சத்தியம் செய்து கொடுத்துட்ட.
அது
உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
வரணும்.
ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்குலாம் நீ வரக்கூடாது.
சொல்லுமா. வரக்கூடாது. வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கையை வெட்டுவேன், உன் உதத்தை வெட்டுவேன்.
ஏய் டேயா,
டேய், அந்த கல்யாணத்துக்கு வந்து நீ என்ன
என்னடா
வாடா டேய் வாடா.
அது
வாப்பா, என்னுடைய மகளுக்காடி இருந்து போன பெண்ணை பார்த்துக்கிறேன். என்னுடைய மகன் வந்து கேட்டா நான் இதுக்கு எப்படி சம்மதம் சொல்ல?